அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை தனம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேரில் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. ஏற்கனவே இந்த கவிதான்றவங்க என்னுடைய சிஸ்டர்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அந்த மெசேஜ் எல்லாம் காமிச்சிட்டு இருப்பேன். அவங்க ஏற்கனவே ஒரு தடவை கேட்டாங்க, உங்களை பற்றின டீட்டெயில் கொஞ்சமாவது தெரிகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு அன்னைக்கு புரியலை, இப்போ தான் யோசிக்கிறேன். இப்போ இந்த ராமான்றவங்க ஒரு நேமில் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது ஆல்ரெடி வந்த கமெண்ட்ல அந்த ப்ரொப்போசல் மாதிரி ஹார்டின்லாம் வந்திருக்குன்றனால அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரொப்போசல்லாம் வர மாதிரி இருக்குது, நீங்களும் பண்ணுற மாதிரி இருக்குது, நீங்கள் ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியான்ற ஒரு கன்ஃபியூஷனில் ஓடிட்டு இருந்தது. இப்போ நான் சொன்னது என்னென்னா, இது ஆனா போனானே தெரியலை அப்படின்ற பட்சத்தில் யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவாவது நம்ம சாட் பண்ணுவோம்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ நிறைய ஃபேக் ஐடி, ஏகப்பட்ட ஃபேக் ஐடி, எல்லாமே ஃபேக் ஐடிலாம் கிட்டத்தட்ட 90% ஓடிட்டு இருக்கு. அதில் அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க திருப்பி என்கிட்ட கேட்டது என்னன்னா, நீங்களே ஃபேக் ஐடியா தான் சார் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய நேம் வந்து தனம்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னுடைய நண்பர்கள் யூடியூப் எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா தனராஜ். அது ஏதோ வேண்டுதலில் தான் நான் பிறந்தேன்னு சொன்னாங்க. அதாவது பொண்ணு வேணும்னு சொல்லி வேண்டியிருந்தாங்களாம் வீட்டில். பொண்ணு பிறந்தா தனலட்சுமின்னு பேர் வைக்கிறதா வச்சுருந்துருக்காங்க. கடைசியில் நான் பையன் பிறந்த உடனே அதை தனலட்சுமின்றதை மாற்றி தனராஜ்னு வச்சுட்டாங்க. இதான் ஆக்சுவலி நடந்த விஷயம். சின்ன வயசில் எல்லாமே தனம் தான் கூப்பிடுவாங்க. தனம்னு கூப்பிடும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், பொம்பளை பிள்ளை பேரை சொல்லி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஜென்ஸ் இருந்தாலும் அந்த இடத்துல தனம்ன்ற பேர் வந்து யூஸ் பண்ண கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலம் போக போக பார்த்தீங்கன்னா அந்த நேம் வந்து ஒரு லக்கி நேம் மாதிரி ஆகிப்போச்சு. தனம்ன்ற நேம் பார்த்தீங்கன்னா அப்படியே லக்கி நேம் மாதிரியே ஆகிட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த நேம்லேயே எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸ்கூல்லையுமே வந்து பசங்க எல்லாருமே தனம் தனம் தான் கூப்பிடுவாங்க. ஃப்ரெண்டுங்க ஃபுல்லுமே தனம் தான் கூப்பிடுவாங்க. வீட்லேயும் தனம் தான் கூப்பிடுவாங்க. வெளியில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தனராஜில் வந்து அந்த தனத்தை எடுத்துட்டு ராஜன் கூப்பிடுவாங்க, ராஜான்னு கூப்பிடுவாங்க. அது வந்து இங்கே தொழில் பார்க்குற இடத்துல. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து அந்த ராஜான்றதை மறந்து தனம்னே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி தான் என்னுடைய ஐடி, அதாவது கடையோட ஐடி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நேம் யூஸ் பண்ணுறதுனால ஆப்பிள் போட்டு என்னுடைய தனம்ன்ற பேரும் சேர்த்து ஆப்பிள் தனமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இன்ன வரைக்குமே. எங்கே போனாலுமே தனம் தான். ஃபேக் ஐடின்லாம் நினச்சிடாதீங்க. தனம்ன்றது ஏதோ பொம்பளை பிள்ளை பேரை வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்னா நினச்சிடாதீங்க. என்னுடைய பேர் தான், அது அப்படியே பழகிருச்சு. ஸோ வேறு ஏதாவது என்னை கேட்கணும் அப்படின்னா கீழே என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. ஏதாவது ஒரு லேப்டாப் சம்மந்தமாகவோ மொபைல் சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தது, டவுட் கிளியர் பண்ணிக்கணும், வீட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ஃபேன் சம்மந்தமான விஷயங்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் மெயின்டெனன்ஸு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் மெயின்டெனன்ஸ் சம்மந்தமாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும் சரி, இல்லை பர்சனல் டவுட் இருந்துச்சுனாலும் சரி, நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். என்னுடைய நம்பர் இதுதான். மெசேஜ், வாட்ஸ்அப் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். கால் பண்ணுறதுக்கோ இல்லை பேசுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாமே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் ஓப்பனாக பேசுகிறது தான். அதாவது மறைச்சு பேசுகிறதுக்கோ மறைவான விஷயங்களை பேசுறதுக்கோ இங்கே எதுவுமே கிடையாது. நம்ம நண்பர்கள் எல்லாருமே நண்பர்கள் தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நண்பர்கள் தான். அதனால ஸோ நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம்.